வணக்கம் வலையொலி நேயர்களே. வலையொலியா அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியல? தெரியலையா? தெரிஞ்சுக்கிங்க, நான் சொல்றேன். இப்போ வலையொலிங்கிறது யூடியூப், அதாவது யூடியூப்ங்கிற ஆங்கில வார்த்தைக்கு தமிழ் வேர்டு, தமிழ் வார்த்தை, அதாவது தமிழ் மீனிங் வலையொலி. இது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியலன்னா இனிமேல் தெரிஞ்சுக்கிங்க, யூடியூப்க்கு வலையொலின்னு தமிழ் அர்த்தம். Okay, welcome to my channel. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம channel three sixty five days task பன்னிரெண்டாவது நாள், அதாவது பதினோராவது நாள் வீடியோ போடல, பன்னிரெண்டாவது நாள் பன்னிரெண்டாவது நாள் இன்னைக்கு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம், நம்ம சேனல் இது வரைக்குமே அப்டேட் எல்லாத்தையுமே ஒவ்வொரு நாளா உங்களுக்கு கண்டென்ட்டா சொல்லிக்கிட்டே வந்தேன். பட் இப்போ என்ன பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வர வர ஒவ்வொரு வீடியோல நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், வர வர வியூஸ் போய்கிட்டு இருக்குது, சப்ஸ்கிரைபரும் ஆட் ஆகிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். பட் நம்ம இது எதுவுமே ப்ராப்பரா பண்ணல. அதாவது ப்ராப்பரா பண்றதுன்னா என்ன, ப்ராப்பரா பண்றதுன்னா நீங்க நியூ சேனல் வச்சிருந்தீங்கன்னா வீடியோஸ் வந்து உங்க இஷ்டத்துக்கு உங்களுக்கு தேவைப்பட்ட நேரம், அதாவது உங்களுக்கு டைம் கிடைக்கிற நேரத்துல வீடியோ போடுவீங்க, அதாவது வீடியோ அப்லோட் பண்ணுவீங்க. பட் நம்மளும் அப்படிதான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் இது நாள் வரைக்கும். இந்த பன்னிரெண்டு நாளா சேனல் ஆரம்பிச்சு பதினான்கு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. பட் நம்ம த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் task ஐ இப்பதான் ரெகுலர் ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டாவது நாள் வந்திருக்கோம். இந்த பன்னிரெண்டு நாளுமே நம்ம ப்ராப்பரா வீடியோஸே போடல. ஒவ்வொரு நாளுமே வீடியோ போட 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 ஃபர்ஸ்ட் நல்லா போச்சு, அப்புறம் கம்மியாயிடுச்சு, அப்புறம் கம்மியாயிடுச்சு, அப்புறம் நல்லா போச்சு, அப்புறம் கம்மியாயிடுச்சு. ஆனா இப்போ அப்படியே என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் நம்ம தான் ஒய்டி ஸ்டூடியோ ஸ்டூடியோல நம்ம செக் பண்ணும்போது, நம்ம சேனலை செக் பண்ணும்போது வியூஸ் கம்மியாக தான் போகிற மாதிரி காட்டுது. பட் சப்ஸ்கிரைபரும் கம்மியாக போகிற மாதிரி காட்டுது, அதிகம் போகிற மாதிரியும் காட்டுது, ரெண்டுமே மாற்றி மாற்றி காட்டுது. பட் இது எதுவுமே நம்ம ப்ராப்பராக இது நாள் வரைக்குமே கரெக்டாக இந்த டேட்டில் தான் வீடியோ போடணும், இந்த டேட்ல இந்த டைம்ல வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி எந்த டே எதையுமே நம்ம ப்ராப்பராகவே பண்ணலை. ஆனால் இனிமே கண்டிப்பா ப்ராப்பரா பண்ணி பார்ப்போம். ஏன்னா இது நாள் வரைக்கும் நம்ம போன வியூஸும் சப்ஸ்கிரைபர்ஸும் ஒண்ணுமே இல்லை, இருக்குது. பட் மக்கள் சப்போர்ட் பண்ணதுனால சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க, வியூஸ் கொஞ்சம் பேர் நம்ம வீடியோவை பார்த்ததுனால வியூஸ் கொஞ்சம் வந்திருக்குது, அதாவது நியூ சேனலுக்கு கொஞ்சமா வந்திருக்குது. த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் task ஐ டெய்லி ஒரு ஒரு வீடியோ மூலமா உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதாவது என்னோட சேனலோட அப்டேட்டை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். எக்ஸ்பிளைன் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் இனிமே டெய்லி உங்களுக்கு காலையில நீங்க பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்க காலையில பார்க்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க காலையில பாருங்க, இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. பட் நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கண்டிப்பா நீங்க ஒரு புது சேனல் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நான் பண்ற மிஸ்டேக் எல்லாமே நான் நம்ம சேனல்ல பண்ற மிஸ்டேக்கை உங்களுக்கு சொல்லி சொல்றேன், பல வீடியோல சொல்லிட்டேன்.
அப்படி என்ன மிஸ்டேக்லாம் பண்ண அப்படின்னு அப்படின்னு வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ கடைசியில் ரெண்டு வீடியோ இருக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் என்ன மிஸ்டேக் பண்ணோம், அதை எப்படி சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டுங்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும். இப்போ நம்ம சேனலோட அப்டேட்டை பார்த்துடலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ என்ன ஆச்சுன்னா, வியூஸ் வந்து நம்ம வீடியோஸ் ப்ராப்பராக போட போடல அப்படிங்கிற ஒரு மிஸ்டேக் நான் பார்த்தேன் இன்ன வரைக்கும். இன்ன வரைக்கும் நம்ம யூடியூப் ஒய்டி ஸ்டுடியோவில் செக் பண்ணும்போது வீடியோஸ் வந்து ப்ராப்பராக ஒவ்வொரு டைமிங்கில் போடல. நமக்கு எப்போ டைமிங் கிடைக்குதோ அந்த டைமில் தான் வீடியோ அப்லோட் பண்ணோம். ஆனால் இனிமே three sixty five days task நீங்கள் வந்து டெய்லி காலையில் ஒன்பது மணி, அப்படி இல்லை பத்து மணி, பதினோரு மணி, பன்னெண்டு மணி, இந்த மூணு மணி நேரத்துக்குள்ள ஒன்பது டு பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள நம்ம வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். கண்டிப்பா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் டாஸ்க்கை தோக்க மாட்டோம், ஜெயிப்போம். மக்கள் சப்போர்ட்டோட கண்டிப்பா ஜெயிப்போம். நீங்க நம்ம சேனலை என்ன பண்ணுங்க, subscribe ஒரே ஒரு கிளிக் பண்ணிருங்க. இங்க பெல் ஐக்கான், எஸ் இதோ இருக்கு அந்த பெல் ஐக்கான். இதை கிளிக் பண்ணீங்கன்னா three sixty five days task வீடியோவை நீங்க டெய்லி காலையில பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணி நம்மளை ஜெயிக்க வைங்க. சின்ன யூடியூபர்ஸ், புதுசாக ஆரம்பிக்கிற யூடியூபர்ஸ், நீங்க வீடியோ வந்து இப்போ நான் ஒரு முயற்சியை கையில் எடுக்க போறேன். அதாவது நம்ம வீடியோவை டெய்லி லாஸ்டா சொன்ன மாதிரி காலையில ஒன்பது மணில இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள ஒரு டைம்ல டெய்லி அப்லோட் பண்ண போறேன். அதாவது ப்ராப்பரா டெய்லி இந்த டைம்ல தான் வீடியோ அப்லோட் பண்ணி பார்க்க போறோம். அப்படி பார்த்தோம், அப்படி அப்லோட் பண்ணும்போது என்ன ஆகுங்கிறத டே பை டே உங்களுக்கு எப்பவும் போல டே பை டே உங்க கழுத்தா இருக்க மாட்டேன், உங்ககிட்ட சொல்லுவேன். அதாவது புது யூடியூபர்ஸ் கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் உங்க சேனல்ல பெருசா மாத்தலாம், மக்களோட சப்போர்ட்ல வெற்றி அடையலாம். கண்டிப்பா நீங்க வெற்றி அடைவீங்கன்னு நினைக்கிறேன். நானும் வெற்றி அடைவேன்னு நினைக்கிறேன் உங்க சப்போர்ட்டோட. ஓகே, இப்போ நம்ம எது அச்சோ ப்ராப்பரா வீடியோ போடணும்னு சொல்லியிருந்தேன், பட் அதை நம்மளே கடைபிடிக்கல. ஏன்? கண்டிப்பா இனிமே நம்ம கடைபிடிப்போம் அப்படின்னு நான் சொல்றேன், செஞ்சு காட்டுறேன். அப்போ நம்ம வீடியோ மக்களுக்கு எந்த அளவுக்கு ரீச் ஆகுங்கிறதையும் எந்த அளவுக்கு நமக்கு வியூஸ் போகுங்கிறதையும் கண்டிப்பா நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அது மூலமா என்ன மாதிரி யூடியூபர்ஸ்க்கு நிறைய பேருக்கு புதுசாக ஆரம்பிச்சிருக்க யூடியூபர்ஸ்க்கு நிறைய பய பலன் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம இதை டெஸ்ட் பண்ணுவோம். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் டாஸ்க்குங்கிறத நம்ம விடவே கூடாது. மக்களே, நீங்க த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் டாஸ்க்கை இந்த வலையொலி மூலம், வலையொலி நான் தப்பா நினைக்காதீங்க, யூடியூப் இந்த வலையொலி சாரி யூடியூப் இந்த யூடியூப் மூலமா நீங்க நம்ம பார்த்து நம்ம சேனலை எப்பவுமே பண்ணாதவங்க, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன சப்போர்ட்டை எனக்கு கொடுத்து என்னையும் நாளைக்கு நீங்க ஒரு பெரிய யூடியூபர் ஆக்கினா என்ன மாதிரி இன்னும் சேனல் வச்சுக்கிட்டு இருக்கிற சின்ன சின்ன சேனல் வச்சிருக்க, அதாவது புதுசா சேனல் ஸ்டார்ட் பண்ணிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அது நாளைக்கு ஒரு பெரிய நம்பிக்கையாகும். அந்த நம்பிக்கை வந்து பெரிய வெற்றியாகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை மக்களுக்கும் இல்லை, எங்களுக்கு உங்கள் மூலமா கிடைக்குங்கிறத நம்பி உங்ககிட்ட ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் தான் கேட்கிறேன், ஒரே ஒரு இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ண தான் சொல்றேன், ஒரே ஒரு லைக் தான் கேட்கிறேன், ஒரே ஒரு கமெண்ட் தான் சொல்றேன், ஒரே ஒரு ஷேர் தான் சொல்றேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கன்னு தான் சொல்றேன். இது உங்களுக்கு போர் அடிக்கும்னு நினைச்சீங்கன்னா நினைக்காது, போர் அடிக்கவே அடிக்காது, கவலைப்படாதீங்க. நான் சொல்ற ஒவ்வொரு ட்ரிக் ஒவ்வொரு நியூஸுமே கண்டிப்பா சேனல் வச்சிருக்கிற எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க சேனலை வச்சு பெரிய ஆளாகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ்க்கு ஆரம்பத்துல சப்போர்ட் பண்ணி மக்களாகி நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன புதுசா ஆரம்பிச்சிருக்க யூடியூபர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்மளும் நம்ம என்னன்னு சொல்ல முடியாது, சேனலை வச்சிருக்கிற எல்லாரும் ஓரளவுக்கு மேலே வருவாங்க உங்க சப்போர்ட்டோட. இந்த வீடியோ கடைசியில நான் பண்ண மிஸ்டேக்கை இங்க கொடுத்துட்றேன். நீங்க பிடிச்சிருந்தா பாருங்க, பிடிக்கலனாலும் பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.